வணிக சிலிண்டர் விலையில் எழுபது ரூபாய் ஐம்பது காசுகள் குறைத்து எண்ணெய் நிறுவனங்கள் அறிவித்துள்ளன. சமையல் எரிவாயு சிலிண்டர் மற்றும் வணிக சிலிண்டர்களின் விலைகளில் மாதந்தோறும் மாற்றம் செய்து எண்ணெய் நிறுவனங்கள் அறிவித்து வருகின்றன. இந்த நிலையில் இன்று வணிக சிலிண்டர் விலையில் அறுபத்தி ஒன்பது ரூபாய் குறைத்து அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பத்தொன்பது கிலோ எடையுள்ள வணிக சிலிண்டர் விலை சென்னையில் ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி ஒரு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. டெல்லியில் ஆயிரத்து அறுநூற்று எழுபத்தி ஆறு ரூபாயாகவும், மும்பையில் ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும், கொல்கத்தாவில் ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஒன்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் விற்பனை செய்யப்படுகிறது. சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை மாற்றமின்றி சென்னையில் எண்ணூற்று பதினெட்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கு விற்பனை செய்யப்படுகிறது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.